இன்றைக்கு வந்து தமிழரோட வீட்டில் அலஸ்டியன் சங்கராக்கள் அவங்களோட நண்பர்களுடன், அதுவும் குறிப்பாக தனுஷோட சேர்ந்து இந்த முறை முத முதல்ல ஒரு பண்டிரஜி கறியோட ரோஸ்மான் ஊர்பான் எல்லாம் சேர்ந்து ஒரு வகையாக போகுது. இதெல்லாம் என்ன இல்லை, பண்டிர கொழுப்பு சும்மா வேறு லெவலில் ஒரு சாப்பாடு உண்டு. ஆறா சமைச்சுன்னு யோசிக்காங்க. இவர் தான் சமையல்காரா.
ஸ்ரீலங்கு
இவர் வந்து ஸ்டொக்கோமில் கொத்து ராஜா என்று அழைக்கப்படும் எங்களோட ராஜா அண்ணன். அவரோட சேர்ந்து பொடியல் வந்து சாப்பிட்றாங்க.
சமையல் வேற லெவலா?
என்ன சொல்லுது?
பண்டி வேற லெவல்.
சமைச்சு கறி அப்ப
ம் அதுதான்.
பானோட வேற லெவலா இருக்கு.
அந்த ம்
நல்லா இருக்கும். ம். அப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு
ம் இந்த ரோஸ் பான் சாப்பிட நிறைய நான் ஆசைப்பட்டாங்க. ஆனால் பண்டியோட சாப்பிட்றவங்களும் எதிர்பார்க்கல.
ரோஸ் பழம் இருக்கு, அவிச்ச பழம் இருக்குண்ணா.
ஆ
அவிச்ச நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
நல்லா மீ சொத்தாங்க.
அவிச்ச வேணும்னா நீங்க முழுக்க முழுக்க சாப்பிடலாம்,
ம்.
ம்.
மிச்சம் விடாம சாப்பிடலாம்.
உண்மைதான். உண்மை வேறு அண்ணா சாரி நன்றி.